Hi friends, welcome to Foodies Bite. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா வெஜ் கைமா உருண்டை குழம்பு தான். அதுவும் நம்ம கீரையில் செய்ய போகிறோம், பாலக்கீரையில். இந்த மாதிரி புது புது டிஷ்ஷு நீங்கள் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெறும் லீவ்ஸ் மட்டும்தான் எடுக்கணும், தண்டு எடுக்கக்கூடாது. நான் எவ்வளோ பெரிய கட்டு எடுத்திருக்கேன். இது ஒரு அஞ்சு பேருக்கு குழம்பு கரெக்டாக இருக்கும் இந்த கட்டு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கீரை எடுத்துக்கோங்க. இப்போது கீரைக்கு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் சைடில் வச்சிடுறேன். இது எதுக்குன்னா அதில் இருக்கிற தண்ணி எக்ஸஸாக இருக்கிறத வெளியில் ரிலீஸ் பண்ணும். அதனால் இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி, தேங்காய், வெங்காயம் இது இவ்வளவும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். தண்ணி நிறையா சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த ரெசிபி சப்பாத்தி, பரோட்டா, தோசை, சாதத்தோட கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் பேஸ்ட்டை அரைச்சிட்டேன். கீரையில் தண்ணி எக்ஸஸாக இருக்குது, அதை நான் புளிஞ்சு எடுத்துட்றேன். நான் கீரையில் இருந்த தண்ணியெல்லாம் புளிஞ்சு எடுத்துட்டேன். பாருங்கள், அரை கப் அளவுக்கு தண்ணி தண்ணி இருக்குது அதில். நான் இந்த கீரைக்கு ஸ்பைசஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, மூணு ஸ்பூன் கடல மாவு சேர்த்துக்கிறேன். இது எதுக்குன்னா அந்த கீரையை உருண்டை பிடிக்கிறதுக்கு பைண்டிங் ஏஜென்ட்டாக வேலை பார்க்கும், அதனால் இதை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்தா மட்டும் போதும். நம்ம கட் பண்ணி வைக்கும் போது கீரை அதிகமான குவான்டிட்டியில் இருந்த மாதிரி இருந்துச்சு. உப்பெல்லாம் சேர்த்து பார்த்து பாருங்கள், கொஞ்சமாக தான் இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது உருண்டை பிடிக்க வரல, இன்னும் கொஞ்சமாக கடல மாவு சேர்த்துக்கிறேன். நான் எடுத்து வச்சுருந்த ஒரு கப் கடல மாவையும் சேர்த்துட்டேன். இப்போ இதில் அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் இதை சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு மாவு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு எந்த சைஸ்க்கு உருண்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். நான் அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கிறேன்.
மசாலா நல்லா இந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகணும். எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகிருக்கு இந்த அளவுக்கு. இதில் நம்மளுக்கு தேவையான ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது நல்லா எண்ணெயிலேயே மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை ஆகணும். எந்த அளவுக்கு மசாலா ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதில் ஒரு மூணு தக்காளி பழம் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவோட தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா இப்போ ஒரு கிரேவி பதத்துக்கு வரட்டும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போட்டு மூடி போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் விட்ருப்பேன் சிம்மிலேயே. நல்லா ஃப்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வச்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்தோடனே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து வெஜ் கைமா உருண்டை வந்து இந்த கிரேவியில் தான் வேகணும். அதனால் இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ ஒரு ஸ்டீமர் பேஸ்கெட்டில் நான் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறத வச்சு ஒரு அஞ்சு செகண்டுக்கு ஸ்டீம் பண்ண போகிறேன். எதனாலன்னா அப்படியே போட்டோம்னா ஒரு ஒரு வாட்டி உருண்டைங்க உடஞ்சிடும். அதனால தான் இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுத்திருக்கேன். அஞ்சு செகண்ட் போதும், ஜாஸ்தி தேவையில்ல. இப்போ குழம்பு இந்த அளவுக்கு கொதிக்குது. இதில் ஒரு ஒரு உருண்டையாக சேர்த்துடலாம். இந்த உருண்டை பச்சாசனம் போகிற அளவுக்கு நல்லா வெந்து மேலே வரும். அப்போ குழம்பு திக்காகும். அந்த அளவுக்கு டைம் கொடுத்து நம்ம குழம்பு கொதிக்க வச்சுக்கணும். பாருங்கள், இப்பயே மேலே வந்திருக்கு. இன்னும் இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கிறேன். பாருங்கள், குழம்பு இந்த அளவுக்கு திக்காக இருக்குது.
இது இன்னும் கொஞ்சம் கூட திக்காகணும். நான் மூடி போட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வைக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. உருண்டைங்களும் நல்லா வெந்திருக்கு. இந்த ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லா டிஷ்ஷோடையும் இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் காம்பினேஷன். இந்த வீடியோ.